நாட்டின் பொருளாதார நிலையை உயர்த்த வேண்டிய நேரம் இது, பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் வலியுறுத்து. அனைத்து தரப்பினரும் நாட்டின் பொருளாதார நிலையை உயர்த்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய நேரம் இது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் வலிமையை பலவீனப்படுத்தும் மற்றும் அச்சுறுத்தும் அற்ப விஷயங்களை பற்றி பேசி இனி தாமதிக்க கூடாது என்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் நினைவுபடுத்தியுள்ளார். பொருளாதாரத்தை சிறப்பாக நிர்வகிக்கவும் முயற்சிகளை அதிகரிக்கவும் ஒத்துழைப்பை ஏற்படுத்தவும் புதிய உரையாடல்களுடன் ஒருவருக்கொருவர் பணியில் கவனம் செலுத்த வேண்டும். இதுவே நாட்டிற்கு சிறந்த வாய்ப்பு என்றும் அவர் கூறினார். அரசாங்கத்தில் உள்ளவர்கள் உட்பட ஒவ்வொரு நபரின் பலவீனங்களையும் ஒப்புக்கொண்டு மாற்றத்தையும் தழுவலையும் கொண்டு வருவதற்கும் அனைவருக்கும் மாற்றத்தையும் நன்மையும் கொண்டு வருவதற்கும் தயாராக இருக்கும் நேரம் இது. இன்று கோலாலம்பூரில் நடைபெற்ற ஈராயிரத்தி இருபத்தைந்து மலேசிய பொருளாதார மன்ற கூட்டத்தில் அவர் இதனை கூறினார். வெடிகுண்டு மிரட்டல் புரளிக்கு பிறகு பினாங்கு எல்ஆர்டி தளத்திற்கு அருகிலுள்ள பகுதி மீண்டும் திறக்கப்பட்டது. வெடிகுண்டு மிரட்டல் புரளிக்கு பிறகு பினாங்கு எல்ஆர்டி தளத்திற்கு அருகிலுள்ள பகுதி மீண்டும் திறக்கப்பட்டது. பினாங்கு வடகிழக்கு மாவட்ட போலீஸ் தலைவர் அப்துல் ரசாக் முகமது தெரிவித்தார். சுங்கை பினாங்கில் உள்ள பினாங்கு எல்ஆர்டி கட்டுமான தளத்திற்கு அருகிலுள்ள ஒரு பகுதிக்கு இன்று காலை வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. இன்று காலை ஒன்பது ஐம்பது மணி அளவில் வெடிபொருள் போன்ற ஒரு பொருளை பற்றி பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. வெடிகுண்டு செயல் இழப்பு படையினர் காலை பதினொன்று ஐம்பது மணி அளவில் அந்த இடத்திற்கு சென்று சோதனைகளை நடத்தினர். அங்கு வெடிகுண்டு போன்று பொருள் ஒன்று கிடந்தது. முதல்கட்ட சோதனையில் அந்த பொருள் காகிதம், கம்பிகள், சிமெண்டால் ஆனது என தெரியவந்தது. அதில் வெடிக்கும் பொருட்கள் எதுவும் இல்லை என்றும் கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த இடம் பாதுகாப்பானதாக அறிவிக்கப்பட்டு மதியம் பனிரெண்டு பதினைந்து மணி அளவில் பொதுமக்களுக்கு மீண்டும் திறக்கப்பட்டது என்று அவர் கூறினார். கேமரன் மலையில் உள்ள தாமான் எக்கோ ரிம்பா மோசி ஃபோரஸ்ட் தற்காலிகமாக மூடப்பட்டது. கேமரன் மலையில் உள்ள தாமான் எக்கோ ரிம்பா மோசி ஃபோரஸ்ட் நேற்று முதல் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது என்று பஹாங் மாநில வனத்துறை மூத்த உதவி இயக்குநர் முகமது ரஹ்மான் முஸ்தபா தெரிவித்தார். இந்த காலகட்டத்தில் ஐரா மலையில் நடைப்பயண நடவடிக்கைகளை நிறுத்துவதாக பஹாங் மாநில வனத்துறை ஜேபிஎன்பி அறிவித்துள்ளது. சுற்றுலா பயணிகள் தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த அறிவிப்பை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நிலச்சரிவை அகற்றுவதற்கும் தாமான் எக்கோ ரிம்பா மோசி வனப்பகுதி ஐரா மலைக்கு செல்லும் சாலைகளை சீர் செய்வதற்கும் வனத்துறையால் நியமிக்கப்பட்ட ஒப்பந்தக்காரர்கள் பொறுப்பேற்பார்கள் என்று பஹாங் மாநில வனத்துறை மூத்த உதவி இயக்குநர் முகமது ரஹ்மான் முஸ்தபா கூறினார்.
சுற்றுப்பயண வழிகாட்டிகள், மலை வழிகாட்டிகள், வாகன சேவை வழங்குநர்கள் இரு இடங்களுக்கும் செல்ல விரும்பும் சுற்றுலா பயணிகளிடமிருந்து முன்பதிவுகளை ஏற்க வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். காசாவில் பணய கைதிகளை விடுவிக்க ஹமாஸுக்கு கெடு விதித்த ட்ரம்ப் இன்னும் பனிரெண்டு நாளில் செய்யாவிட்டால் பயங்கர சம்பவம் நடக்கும் என மிரட்டல். நான் பதவியேற்கும் முன்பாக காசாவில் உள்ள பணய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் மத்திய கிழக்கில் பயங்கரமான சம்பவம் நடக்கும் என அமெரிக்காவின் புதிய அதிபராக பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டியுள்ளார். காசாவில் ஹமாஸ் படையினர் பிடித்து வைத்துள்ள பணய கைதிகளை நான் பதவியேற்கும் முன்பாக விடுவிக்க வேண்டும். இவ்வளவு நாட்களும் பொறுமை காத்ததே அதிகம். இது ஹமாஸுக்கு நல்லதல்ல. உண்மையில் சொல்லப்போனால் யாருக்கும் நல்லதாக இருக்காது. இனி எதையும் நான் சொல்வதற்கில்லை. எனவே காசாவில் ஹமாஸ் பிடியில் இருப்பவர்கள் இனியும் நீண்ட காலம் பணய கைதிகளாக இருக்க முடியாது. இஸ்ரேலில் இருந்தும் அமெரிக்காவில் இருந்தும் பலரும் பணய கைதிகளை மீட்க வேண்டுமென கெஞ்சுகிறார்கள். தாய்மார்கள், தந்தைமார்கள் கதறுகிறார்கள். இருபது வயது இளம் பெண்ணை முடியை பிடித்து இழுத்து சாக்கு மூட்டை போல காரில் ஏற்றிச் சென்றார்கள். அவர் கொல்லப்பட்டுள்ளார். இவ்வளவு கொடூரமாக அந்த பெண்ணை நடத்தியிருக்கிறார்கள். நான் எந்த பேச்சுவார்த்தைக்கும் இடையூறு ஏற்படுத்த விரும்பவில்லை. ஆனால் இன்னும் இரண்டு வாரம் இருக்கிறது. அதற்குள் அனைத்து பணய கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் மத்திய கிழக்கில் பயங்கரமான சம்பவம் நடக்கும் என்று ட்ரம்ப் மிரட்டியுள்ளார்.